பாருங்க, சுத்தமா பாத்திரமும் காலி ஆயிடுச்சு பாருங்க. பொங்கலும் நல்லா அருமையா வந்திருக்கு. கோவில் சர்க்கரை பொங்கல் அதையே மிஞ்சுற அளவுக்கு டேஸ்ட் சூப்பரா இருக்கும்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
இது வந்து நமக்கு இந்த கால் கிலோ அரிசி மீதி இருக்கிறதுக்கு வெல்லம் எல்லாமே சேர்த்து போட்டிருக்கிறதுனால நீங்க ஒரு பேக்கெட்டை நீங்க பிரிச்சு கொட்டினீங்க அப்படின்னா நீங்க வந்து தாராளமா ஒரு எட்டு பேருக்கு நீங்க வந்து இந்த சக்கரை பொங்கல் நீங்க கொடுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ இந்த ஒரு பேக்கெட் போடும்போது இது வந்து இருநூறு எம்எல் அளவுக்கு தண்ணி பிடிக்கிற டம்ளர். இதுல நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊத்த போறேன். உங்க வீட்டு டம்ளர் இருநூறு எம்எல் தண்ணி பிடிக்கிற டம்ளரா எடுத்துக்கோங்க. இதுக்கு மூணு டம்ளர் அளவுக்கு ஊத்திக்கலாம். ரெண்டு மூணு டம்ளர் தண்ணி ஊத்தியாச்சு. இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஆன் பண்ணியாச்சு பாருங்க. இதுக்கு வந்து மூணு விசில் வச்சிடலாம். வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு ஸ்டீம் போனதுக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை ஊத்திட்டு கலந்து அப்படியே எடுத்து பரிமாறலாம். ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா ஸ்டீம்லாம் போயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க, சக்கரை பொங்கல் எவ்வளவு சூப்பரா வந்திருக்கு பாருங்க. நல்லா கரெக்டான அளவுல தண்ணி இருக்கு. இப்போ நம்ம இதுல நெய்லாம் எதுவுமே சேர்க்கல இல்லையா? இப்போ இந்த கரண்டிலேயே ரெண்டு கரண்டி அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து ஒரு வாட்டி கலந்து விட்டுருவோம்.
அருமையான சக்கரை பொங்கல் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. கோவில்ல எல்லாம் போனீங்கன்னா இந்த மாதிரிதான் சக்கரை பொங்கல் இருக்கும். ரொம்ப நல்ல மணமா இருக்கும். அதே மாதிரி சக்கரை பொங்கல் பாருங்க, சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, பொங்கல் வந்து சுத்தமா அடியே பிடிக்கல பாருங்க. நம்ம ஊத்துன தண்ணியும் கரெக்டா இருக்கு. ரொம்ப நல்லா வந்திருக்கு பாருங்க. வாங்க, இதை சுட சுட ஒரு ஹாட் பாக்ஸ்ல போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நீங்க எப்ப எடுத்தாலுமே நல்லா சாஃப்டா உங்களுக்கு கிடைக்கும். பாருங்க, சுத்தமா பாத்திரமும் காலி ஆயிடுச்சு பாருங்க. பொங்கலும் நல்லா அருமையா வந்திருக்கு பாருங்க. இன்னைக்கு வந்து நல்ல ஒரு சூப்பரா வரலட்சுமி நோம்புக்காக உங்களுக்கு வந்து நான் சக்கரை பொங்கல் செஞ்சு காமிச்சிருக்கேன். விநாயகர் சதுர்த்திக்கும் சரி, இல்ல கிருஷ்ண ஜெயந்தி வரப்போகுது அதுக்கா இருந்தாலும் சரி, இல்ல உங்க வீட்டுக்கு மாப்பிள்ளை பொண்ணு எல்லாம் வர மாதிரி இருந்தாலும் சரி, இதை செஞ்சு கொடுங்க. ரொம்ப அருமையா இருக்கும். இதுக்காக நீங்க செய்யற வேலை வந்து ரொம்ப கம்மி தான். நீங்க ஒரு நாள் கஷ்டப்பட்டு செஞ்சு வச்சுட்டீங்க அப்படின்னா ஈஸியா செஞ்சிடலாம். இந்த பொங்கல் மிக்ஸ் வந்து நம்மளுடைய வெப்சைட் வாட்ஸ்அப்ல கிடைக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்கும். கோவில் சர்க்கரை பொங்கல் அதையே மிஞ்சுற அளவுக்கு டேஸ்ட் சூப்பரா இருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.